லைவ் அப்டேட்டு லைவில் Soundharya சொல்கிறாங்க, பெத்த அம்மாவை இப்படி சொன்னால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அளவுக்கு வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து கதற விட்டுறாங்க. அதாவது இதுவரை வந்து Soundharya தான் எல்லாத்தையும் வந்து கதற விட்டுருந்தாங்க. இப்போ Soundharya அவங்க அம்மாவால் வந்து நம்ம கதறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தீபக்கான ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சொல்கிறாரு, அம்மா ஏதாவது ஒரு ரெண்டு இடத்துல தான்மா அவள் பின்னாடி பேசியிருப்பா, மற்றபடி அவள் பின்னாடி பேசக்கூடிய ஆளே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி தீபக்கான வந்து சொல்லி சமாளித்து அந்த இடத்துல இருந்து கூட்டிகிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தை பாருங்கள். இந்த மாதிரி ஜாக்லின் கையை பிடிச்சிக்கிட்டு நான் வந்து உன்னுடைய ஃபேனு, இந்த மாதிரி இவன் வந்து உன்னை பற்றி பின்னாடி பேசுகிறா, அப்படி பின்னாடி பேசக்கூடாது, எதாக இருந்தாலும் நேராக தான் பேசணும். இதை இந்த ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது தடவை சொல்கிறாங்க, வேறு வேறு மாடிசனில் பின்னாடி நீ பேசுகிற பின்னாடி பேசுகிறேன்னு. ஆனால் இவங்க எது அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னு தெரில. அந்த வீட்டில் வந்து பின்னாடி எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் பின்னாடி பேசினாலும் அந்த விஷயத்தை முன்னாடியும் பேசுகிற ஒரே தகுதி உள்ள ஒரு ஆள் வந்து Soundharya தான். மேக்ஸிமம் அந்த வீட்டில் பின்னாடி யாரை பற்றியுமே பெருசாக பேசியே இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பின்னாடி பேசாத ஒரு ஆள் அப்படின்னா Soundharya தான். ஏன்னா முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சோந்தி போல், அவனுக்கு நேராக பேச தைரியமே இல்லாமல் போய் பின்னாடி பின்னாடி உட்காந்தா பேசுவான். அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி சொல்கிறாங்க, சரி ஜாக்லின் பின்னாடி பேசலையா, எப்படி இவங்க சொல்கிறாங்க Soundharya பின்னாடி பேசுகிறாங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து எதிராக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு என்னுடைய ஃபீலிங் நான் சொல்லணும் இல்லையா, நம்ம இத்தனை நாளாக பார்க்குறோம், இத்தனை நாள் ரிவ்யூ பண்ணுறோம், அப்படி இருக்கும்போது நம்ம சொல்லணும் இல்லையா. அப்போ சொல்லணும்னா என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க Soundharya பின்னாடி தான் பேசுகிறவ அப்படிங்கிற ரிஜிஸ்டர் ஆயிரும். அவங்க அம்மா சொன்னாலும் தப்பு தப்பு தான். ஏன்னா நம்ம தானே ஷோ பார்க்குறோம், நம்ம தானே ஷோ பார்த்து பொழுதன்னைக்கு வீடியோ போட்டிருக்கோம். எனக்கு என்ன தலையெழுத்து அப்படியே உட்காந்து பே ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும், இந்த சம்பவம் நடக்குது கிடையாதுல்ல. நம்ம ஒரு பார்க்குறோம், ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குது, ஒருத்தவங்க நேர்மையாக இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம அதை சொல்கிறோம் சரியா. அதுக்காக நான் அப்படி இப்படி சொல்கிறேன்னு யாரும் கோச்சிக்க வேண்டாம். ஜாக்லின் வந்து உனக்கு நல்லதான் சொல்கிறா அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் தான் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. Soundharya வந்து நாமினேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எப்படி எப்படிலாம் பேச முடியுமோ அப்படி எப்படிலாம் பேசிச்சு, என் கூட இருப்பாளாம், என் முதுகுலேயே குத்துவாளாம், அப்புறம் என்கிட்டயே பேசுவாளாம், என்னை பிடிக்கலாம்பாலாம், என் என்னை பிடிக்கல விஷால்கிட்ட சொல்லுவாளாம், அப்புறம் என்கிட்டயே வந்து அவன் நல்லா பேசுவாளாம், அவன் பச் என்னென்னமோ பேசுது ஜாக்லின். அப்படி இருக்கும்போது ஜாக்லின் நட்பு வந்து Soundharya தேவையே கிடையாது அந்த வீட்டில். ரயான் அவங்க அவங்க அக்கா வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி கூட சொல்லலாமா? சரி விடுங்க மக்களே, என் மனசில் பட்டதை சொல்லிட்டேன். நீங்கள் என்னை திட்டுறதுனால திட்டிட்டு போங்க சரியா. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.